Hello friends, welcome back. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மால்டாவில் Blue Grotto அப்படின்ற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு பஸ்லேயும் வரலாம், நீங்கள் கேப்லேயும் வரலாம். பஸ்ஸு டைரக்ட் அக்சஸ் இருக்குது. ஆனால் நான் கேபில் வந்திருக்கேன். ஏன்னா ஷார்ட்டாக அடுத்து இது முடிச்சுட்டு டிங்லி கிளிஃப் போகலாம் அப்படின்றதுக்காக. போல்ட்டு கூட நல்லா சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு மால்டாவில். ஸோ போல்ட்டு தான் நான் யூஸ் பண்ணி வந்திருக்கேன். இது சரியான வியூ பாருங்கள். அப்படியே ரோடு நேராக கடல் தெரியுது. அதுவும் கடல்னால் டார்க் ப்ளூ. ஸோ நான் கேப்லேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்கேன் கீழே. ஸோ ஆன் the வே உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்கள். சரியான வியூ இது. கடல் தண்ணியோட கலர் வந்து அட்டகாசமாக இருக்குது. இதை விட இன்னும் கீழே போகணும், நம்ம போய் பார்க்கலாம். அங்கே போட்டிங் இருக்கும். அது ஆனால் கிளைமேட்டை பொறுத்து, விண்டு ஸ்பீடை பொறுத்து. இது பாருங்கள், என்ன வியூ பாருங்கள் இது. பா இன்றைக்கி பயங்கரமாக காற்று இருக்குது. அதனால் போட்டிங் எதாவது இருக்குமான்னு தெரியல. ஏன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் எந்த போட்டும் தெரியல. ஆக்சுவலாக ப்ளூ க்ரூட்டோன்ற இடத்து இது வந்து இந்த ஸ்பாட்டு. ஸோ நம்ம அந்த இதுக்கு முன்னாடி இறங்கி வரப்போ ஒன்று நான் காட்டியிருந்தேன், ஒரு கிளிஃபு. அந்த இடத்துக்கு போட்டில் கூட்டிகிட்டு போவாங்க இந்த ஸ்பாட்டில் இருந்து. ஆனால் இங்கே இது வரைக்கும் ஒரு போட்டையும் காணோம். அதனால் போட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்கள், இங்கே வெள்ளைக்காரங்கெல்லாம் குளிச்சிட்ருக்காங்க. ஸோ இங்கே தான் போட்டு, எல்லா போட்டும் மூடி வச்சுருக்காங்க. இன்றைக்கி போட் சர்வீஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே போர்டு வச்சுருக்காங்க. நம்மளோட நேரம் அது. அழகாக டைம் இருந்ததுன்னா இப்போ போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் குயிக்காக வந்தேன். போல்ட்டு கேப்பு புக் பண்ணிட்டு, இல்லைன்னா பஸ்ஸில் வந்திருப்பேன். இருந்தும் நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கல. சரி, இருந்தாலும் இந்த வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஒரு பெரிய குன்று, அதுக்கு கீழே கடல் தண்ணி, பேக் வாட்டர் மாதிரி இருக்குது. இது அப்படியே டைரெக்டாக சீல தான் கனெக்ட் ஆகுது. இதில் நம்ம வெள்ளைக்காரங்கெல்லாம் குளிச்சுன்னு இருக்கிறாங்க. தண்ணி கலர் பாருங்கள், எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக கீழே வரைக்கும் தெரியுது. அப்படியே அது நேராக கடல். கண்டிப்பாக Malta வந்தால் Blue Grotto இங்கே வாங்க, இந்த இடத்த பாருங்கள். இங்கே மலைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு கூட இருக்குது. நம்ம நடந்து வரப்போ ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு கூட இருந்தது. ஸோ ஃபுட்டு எல்லாம் வேணும்னா கூட சாப்பிடலாம். பஸ்லேயும் வரலாம், நீங்கள் கேப்லேயும் வரலாம். இங்கே இருந்துட்டு பஸ்ஸு எல்லா இடத்துலேருந்தும் இங்கே கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ நான் அட்வைஸ் பண்ணுறது, இங்கே வரவங்க அடுத்து கொஞ்சம் குயிக்காக ஈவினிங்க்கு முன்னாடி கிளம்புனீங்கன்னா இங்கேருந்து பஸ்ஸை எடுத்துகிட்டு டிங்லி கிளிஃப்க்கு போகலாம். டைரக்ட் பஸ் இருக்குது இங்கேருந்து. ஸோ அப்படி ஒரு பிளான் பண்ணிக்கோங்க.
மேலே வர நான் இப்போ அந்த இடத்துலேருந்து மேலே வந்துட்டேன் பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் மாதிரி கட்டியிருக்காங்க, மோனுமெண்ட் மாதிரி. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்துட்ருக்கோம். இதில் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அது நேராக உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம காட்டின அந்த ராக் ஒரு சின்ன ஐலாண்டோட டீட்டெயில்ஸ் அது போட்டிருந்தாங்க. ஸோ அந்த தூரத்தில் தெரியுது அந்த ஐலாண்டு. இது ஆக்சுவலாக தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த Blue Grotto. ஸோ போட்டில் அங்கே கூட்டிகிட்டு போவாங்க நம்மளை. இன்றைக்கி போட் சர்வீஸ் இல்லாதனால இங்கே நம்ம எந்த போட்டும் பார்க்க முடியல, ஏன்னா ரொம்ப காற்றுருக்கு. ஸோ நான் அப்படியே கிளம்பிட்டேன். இதை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்க்க வேண்டியதை பார்த்தாச்சு. பாருங்கள், நிறைய ஹோல்ஸு அங்கங்கே சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கும். ஸோ போட்டில் போனீங்கன்னா அங்கெல்லாம் கிட்ட உள்ளே கொண்டு போவாங்க. இதை அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கும் போல் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஸோ பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து நம்ம பஸ் ஏறிக்கலாம். பிக் பஸ்ஸில் வந்தாலும் சரி, இல்லை நார்மல் பஸ் வந்தாலும். நார்மல் பஸ்ஸில் வந்தீங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னால், மால்டாவில் ஒரு டிக்கெட் எடுத்திங்கன்னா அந்த டிக்கெட்டில் டைம் போட்டிருப்பாங்க. ஒரு one and half hour, two hour, அந்த டைம் வரைக்கும் அந்த டிக்கெட்டு செல்லுபடி ஆகும் நீங்கள் எந்த பஸ்ஸில் போனீங்கனாலும். ஸோ டிக்கெட் எடுத்தீங்கன்னா தூக்கி போட்டுறாமல் அந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ போட் சர்வீஸ் இது ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு போட்டு தெரியுது. இது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. சரி, இருந்தாலும் அடுத்த டைம் பார்ப்போம். இப்போ நான் டிங்லிக்கு பஸ் ஏறிட்டேன், போயிட்டுருக்கேன். டிங்லியிலேருந்து வீடியோ போடுறேன்.